AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம திரைவிமர்சனத்துல பார்க்க போற படம் லாக்டவுன்.
நான் கல்யாணம் தானே பண்ணிட்டேன், கொலையா பண்ணிட்டேன். என்ன
செம்ம ஃபிகர்.
மயிறு வர வர உன் நடவடிக்கை எதுவுமே சரியில்லை.
அனுபமா பரமேஸ்வரனுடைய சிங்கிள் போஸ்டரை பார்த்ததுமே மனசுக்குள்ள ஜிவ்வுன்னு இருந்துச்சு, படத்தை போய் பார்ப்போம் அப்படின்ட்டு. இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட படம். லைகா ப்ரொடக்ஷன். நிறைய பிரச்சனைகள் அந்த படம் வெளிவராமலே இருந்துச்சு. இப்போ தான் ஒரு வழியா போனா போது ரிலீஸ் பண்ணிடுவோம். ஏன் போனா போதுன்ற வார்த்தையை நான் பயன்படுத்துறேன்னா, படத்துக்கு எந்த ப்ரொமோஷனுமே இல்லை, நேரடியா ரிலீஸ்க்கு வந்துட்டாங்க, அதனாலதான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறேன் அப்படின்ற மாதிரி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு படம் வெளியாகுதுன்னு நினைக்கிறேன். இந்த விமர்சனம் இன்னைக்கு பேசுறேன், அதனால வெள்ளிக்கிழமை நாளைக்கு படம் வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகுது. இப்போ வந்து படத்துடைய கதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்டர். லாக்டவுன்னா நம்மளுக்கு தெரியும், நம்ம வந்து முதல் லாக்டவுன்ல நம்ம மக்கள் நாடுபட்ட வேதனையும் வலியும் ரொம்ப கொடுமையானது. அதுல நிறைய துக்கம், நிறைய துயரம், நிறைய இழப்பு எவ்வளவோ நடந்திருக்கு. சில பேருக்கு புதிய உறவுகள் கிடைச்சது, சில பேருக்கு பழைய உறவுகள் பிரிஞ்சுது. இந்த மாதிரியான நிறைய துயரங்கள் நடக்கும்போது நம்ம யூகித்திடாத ஒரு பிரச்சனை வந்து ஹீரோயின் அனுபமா பரமேஸ்வரனுக்கு வருது. இதுக்கு மேல அந்த கதையை டீப்பா சொல்லணும்னா எப்படி சொல்றது? சரி, இருந்தாலும் ஓரளவுக்கு ஸ்பாய்லர் இல்லாம சொல்ல ட்ரை பண்றேன். அனுபமா பரமேஸ்வரனுக்கு வேலை கிடைச்சே ஆகணும். ஏன்னா அவங்களுடைய அப்பா சார்லி, அம்மா நிரோசா, ஒரு தங்கச்சி, ஒரு பாட்டி, இவங்களுக்குலாம் சின்ன சின்ன கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. தான் வேலைக்கு போய் தன் குடும்பத்தை இன்னும் கொஞ்சம் வசதியா வாழ வைக்கணும், ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு இன்னும் கொஞ்சம் வசதியா வாழ வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதுக்காக எல்லா இடத்துக்கும் ஏறி இறங்குறாங்க, வேலை கிடைக்கவே மாட்டேங்குது. தோழி ஒருத்தங்க வந்து கொஞ்சம் ஐடில பெரிய லெவல்ல வேலை பார்த்துட்டு ரொம்ப ஜாலியா இருக்கக்கூடிய பொண்ணு. அவங்க நீ எங்க ஆபீஸ்ல ஒரு வேகன்சி இருக்கு வா அப்படின்னு சொல்லி ஒரு பார்ட்டியை கூப்பிடுறாங்க. அந்த பார்ட்டிக்கு Anupama Parameswaran போறாங்க. லாக்டவுன் நெருங்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குது. ஸோ அந்த நேரத்துல என்ன ஆயிருது, அவங்களுக்கு ஒரு பெரிய அவங்களே எதிர்பார்க்காத அவங்களே யூகிக்க முடியாத ஒரு அசம்பாவிதம் வந்து அவங்களுக்கு நடந்துருது. ஸோ அதுல இருந்து அந்த அசம்பாவிதம் என்ன அப்படி என்பதும், இதை குடும்பத்துக்கு தெரியாம அவங்க எப்படி மறைச்சாங்க அப்படி என்பதுதான் அந்த படத்துடைய கதையா இருக்கு. இவ்வளவுதான் சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். ஒன் மேன் ஆர்மின்னு சொல்லுவாங்க ஆண்களுக்கு, அது மாதிரி ஒன் உமன் ஆர்மி அப்படின்னு Anupama Parameswaran சொல்லலாம். அந்த ஆரம்ப காட்சிகள்ல ஒரு பாடல்ல வரக்கூடிய குறும்புத்தனம், சிரிப்பு, கவர்ச்சி, நடனம் எல்லாத்துலயும் அவ்வளோ அழகா ஈர்த்துக்கிட்டே இருந்தவங்க. கட் பண்ண அதுக்கு அடுத்து முகமெங்கும் சோகம், மனமெங்கும் பாரம்னு சொல்லி அவங்க தெரியும் போது அந்த இடத்துலயுமே அவ்வளவு அழகான நடிப்பை வெளிப்படுத்திருக்காங்க. சூப்பரான நடிப்பு. கிளைமேக்ஸ் பக்கத்துல ஒரு இடத்துல ஒரு கண்ணாடியை பார்த்து அவங்கள அவங்களே துப்பிக்கிற சீன்லலாம் அவ்வளோ ஒரு மெச்சூர்டான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாங்க. நிச்சயமா அந்த படத்துடைய ஒன் உமன் ஆர்மி அவங்க தான். சர்ப்ரைஸா இருந்துச்சு நிரோசாவோட கேரக்டர். அம்மாவுக்கும் பொண்ணுக்குமான ஒரு எமோஷனல் சீன் ஒன்று படத்துல இருக்கு. அந்த சீன்ல நிரோசா அழகா ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. சார்லி வந்து சொல்லவே வேண்டாம், சார்லினாலே அவர் சிறந்த நடிகர் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். கூடுமான வரைக்கும் எல்லா இடத்துலயும் அவர் அழகா பண்ணியிருந்தாரு. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு கேரக்டர் படத்துல பிடிச்சிருந்துச்சு. I think அவங்க பேர் பிரியா வெங்கட்னு நினைக்கிறேன்.
ஹீரோயினுடைய தோழியா வராங்க. உண்மையிலே இப்படி ஒரு தோழி இருந்தா நம்ம வந்து எவ்வளவு பெரிய வேலையும் கடந்துட முடியும் அப்படின்ற எண்ணத்தை நமக்குள்ள கடத்திக்கிட்டே இருந்தாங்க. அந்த கேரக்டரை இயக்குனர் AR.Jeeva அவ்வளவு அழகா எழுதியிருக்காரு. அவ்வளவு சூப்பரான ஒரு கேரக்டரா இருந்துச்சு. இப்படி ஒரு பொண்ணு நமக்கு ஃப்ரெண்டா இருக்கணும்ப்பா அப்படின்னு தோன்ற மாதிரி இருந்துகிட்டே இருந்துச்சு. வில்லனிசம் மாதிரி வரக்கூடிய 2-3 கேரக்டர்களும் இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. படத்துல எல்லா கேரக்டருமே ரைட்டிங்கா எல்லா கேரக்டரும் ரொம்ப ஸ்ட்ராங்கா எழுதியிருந்தாரு இயக்குனர் ஜீவா. படத்துல அவரு ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு, அதையும் ஓரளவு இயல்பா பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. ரகுநந்தனோட இசை, சித்தார்த்த இசையில 2 பேர் இருந்துச்சு. இசையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளேயே நகல்ற கதை மனசுக்குள்ள நமக்குள்ள ஒரு பரபரப்பை ஏற்படுத்தணும் இல்லையா? அதாவது ஊர் அமைதியா இருக்கும், ஆனா நம்ம மனசுக்குள்ள ஒரு பரபரப்பு இருந்துகிட்டே இருக்கும். லாக்டவுனுடைய பெரிய இசையுமே அதான். அதை வந்து இசை வழியா ஓரளவு கடத்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஒளிப்பதிவாளர் சக்திவேல் அவருடைய வேலையும் ஓரளவு டீசெண்டாவே தான் அமைஞ்சிருந்துச்சு. எந்த இடத்துலயும் பெரிய குறைபாடுகள் எதுவும் பெரிய அளவுல தெரியல. இப்ப இந்த கதையோட அடிப்படையில் என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, ஒரு பெண்ணுக்கு அதாவது உடல் ரீதியா அவளுக்கு தெரியாம ஒரு கொடூரம் நிகழ்ந்துட்டு அப்படின்னா அவ வந்து அதை சரி பண்ணிக்கிறதுக்கு இன்னைக்கு டெக்னாலஜி உலகத்துல நிறைய வழிமுறைகள்லாம் இருக்கு. ஆனா அதை விட்டு கொஞ்சம் இவங்க அதை கொஞ்சம் ஓவர் டோஸா எடுத்துக்கிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுச்சுது. இருந்தாலும் நேற்று ஒரு முக்கியமான எழுத்தாளர் வந்து என்கிட்ட சொன்னார், அந்த படம் பார்த்து முடிச்சுட்டு, இல்லப்பா நம்ம சாதாரணமா இதை கலைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம், அப்படி கிடையாது, இதோட ப்ராசஸ் ரொம்ப பெருசு, அவளை ஈஸியாலாம் இதை பண்ணிட முடியாது அப்படின்னு அவர் வாழ்க்கையில நடந்த ஒரு அனுபவத்தை அவர் நண்பருக்கு, அவருக்கு இல்ல அவர் நண்பருக்கு நடந்த ஒரு அனுபவத்தை வந்து சொன்னாரு. ஆமா இல்ல, அப்ப பிராக்டிக்கலா இப்படியும் இதுல பிரச்சனை எல்லாம் இருக்கு. அப்ப என்ன பண்ண, பெண்கள் கவனமா இருக்கணும். இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி வருது, பெண்களை மட்டும் கவனமா இருக்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்ப வந்து பெண்கள் வெளியில போகக்கூடாதா, அந்த மாதிரி எங்கேயுமே போகக்கூடாதா, வைக்கக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது. சோ இந்த இடத்துல வந்து டைரக்டர் வந்து ரொம்ப கவனமா தான் கையாண்டிருக்காரு. இருந்தாலும் அவர் சொல்லக்கூடிய எச்சரிக்கையை நம்ம எடுத்துக்கிடணும். இது சுதந்திரத்துக்கான இழுக்கு அப்படின்பதையும் நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு மேட்டர்ல தான் அந்த படம் வந்து முடியுது. என்னதான் இருந்தாலும் ஒரு பெண் பிள்ளை பெற்ற தகப்பனா எனக்கு படம் பார்க்கும்போது கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. அதனால எப்போதுமே ரத்த சம்பந்த உறவுகளை தவிர மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லாக்டவுனை நிச்சயமாக நீங்க லாக் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.